அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பகை திறம் தெரிதல். குறள் எண் எட்நூத்தி எழுபத்தி ஆறு. தேரினும் தேராவிடினும் அழிவின்கண் தேரான் பகான் விடல். ஒருவனை ஏற்கனவே நன்கு அறிந்து நட்பு கொண்டிருந்தாலும் அல்லது நன்கு அறியாமல் அவனை பற்றி சரியான புரிதல் இல்லாமல் இருந்தாலும் ஒரு துன்பம் வரும் பொழுது அதை அப்படியே வைத்துக் கொள்வது நல்லது. அந்த பொழுதில் அவனிடம் நட்பு பாராட்டுதலும் பகைமை பாராட்டுதலும் கூடாது. It is better to maintain status quo during tough times, whether you have understood someone well or not. It is improper to make a decision to have friendship or animosity during that tough time. இது ஒரு உளவியல் சார்ந்த அற்புதமான குறளுங்க. பல நேரங்களில் நாம் முடிவு எப்படி எடுக்கிறோம்னா, ஆற அமர யோசித்து ஒரு தாள் எடுத்து அதில் ஒரு பக்கமெல்லாம் இது நல்லது என்று எழுதி, ஒரு பக்கமெல்லாம் இது கெட்டவை என்று எழுதி, இரண்டையும் சீர்தூக்கி பார்த்து நாம் ஒரு முடிவெடுக்கிறோமா என்றால் பெரும்பாலும் அப்படி எடுப்பதில்லை. எப்படி எடுக்கிறோம் என்றால், பல பேர் எப்படி எடுக்கிறோம் என்றால், ஹீட் ஆஃப் the moment அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிகழ்வினுடைய தாக்கம் அல்லது ஒரு வெப்பம் அல்லது ஒரு குளிர்ச்சி, இதன் காரணமாக சில முடிவுகளை எடுக்கிறது. உதாரணமாக, ஒருவர் நமக்கு நண்பராக வேண்டுமா அல்லது பகைவராக வைத்துக் கொள்ள வேண்டுமா, நண்பராக வேண்டுமா அல்லது நண்பராக இல்லாமல் இருக்க வேண்டுமா, ஏன் பகைவராக்க வேண்டும் என்று என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த முடிவை எடுப்பதற்காக நாம் எப்பொழுது அந்த முடிவை எடுக்க வேண்டும் என்றால், ஆற அமர யோசித்து நமக்கும் அவருக்கும் எந்த விதமான ஒரு நட்போ உரசலோ இல்லாத சமயத்தில் இதை முடிவெடுக்க வேண்டும். மாறாக ஒருவர் வந்து நமக்கு ஒன்று நல்லது செய்கிறார், உடனடியாக இவர் என்னுடைய கெழுதுகை நண்பர் என்று முடிவெடுப்பதோ, நமக்கு துன்பம் ஏற்பட்ட காலத்தில் ஒருவர் வந்து நல்லது செய்கிறார், உடனடியாக அவரை கெழுதுகை நண்பர் என்று முடிவெடுப்பதோ, அல்லது அந்த துன்பம் ஏற்பட்ட காலத்தில் நமக்கு உதவி செய்யாமல் போகும் பொழுது இவர் நமக்கு பகைவர் என்று முடிவெடுப்பதோ தவறு அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்றார். கோபத்தில் எந்த முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஏன் அப்படி சொல்கிறோம்? கோபத்தில் எடுக்கிற முடிவு வந்து பல நேரங்களில் தவறாக போய்விடும். ஏனென்றால் அப்பொழுது மூளை வந்து எது சரி எது தவறு என்று சீர்தூக்கி பார்க்காது. சடார் என்று ஒரு முடிவை எடுத்து தடாலடியாக இதை நடத்திவிடும், அது கெடுதலாக போய்விடும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிற விஷயம். இதைத்தாங்க வள்ளுவர் சொல்றார். நீ ஏற்கனவே ஒருத்தவங்களோட நட்பாக இருக்கலாம், பகையாக இருக்கலாம், அது பரவாயில்ல. ஆனால் ஒருத்தவங்களோட நட்பா பகைவனா என்று முடிவெடுக்காத சமயத்தில் அந்த துன்பம் உனக்கு வரும்பொழுது, ஒரு சோதனை காலம் வரும்பொழுது, ஒருவனை அந்த காலகட்டத்தில் வைத்து அவனை நண்பனா பகைவனா என்று ஒரு முடிவை எடுக்காதே. பல நேரங்களில் வழக்குகளில் ஸ்டேட்டஸ்கோ என்று வரும். இரண்டு நபர்கள் அல்லது இரண்டு அமைப்புகள் மோதிக்கொள்ளும் பொழுது நீதிமன்றம் ஒரு முடிவு, ஒரு தீர்ப்பை அளிப்பதற்கு முன்பாக என்ன இருக்குதோ அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. உதாரணமாக இந்த ராம ஜென்ம பூமி வழக்கு வந்த பொழுது ராமர் கோயில் கட்ட அனுமதி வழங்கும் வரை அதை அப்படியே தான் பரிபாலிச்சாங்க, ஸ்டேட்டஸ்கோவாக தான், என்ன இருந்ததோ அப்படியே இருக்கட்டும். அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ்கோ முடிவைத்தான் நாம் நம்முடைய துன்ப காலத்தில் எடுக்க வேண்டுமே ஒழிய, துன்ப காலத்தில் ஒருவன் செய்யும் நன் நன்மையை நாம் என்றென்றும் நன்றியுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். துன்ப காலத்தில் நம்மை விட்டு ஒருவன் விலகி போகும் பொழுது அதை நாம் வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆயினும் அந்த சமயத்தில் அவங்க செஞ்ச அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அவனை மிகச்சிறந்த நண்பன் என்றும் அவனை மிக மோசமான எதிரி என்றும் முடிவு கட்டி விடாதே அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லக்கூடிய பொருள். முடிவை நிதானமாக எடு, ஒரு சூழலின் காரணமாக அந்த முடிவை நீ எடுத்து விடாதே. ஏற்கனவே நீ வந்து எப்படி ஒருவனை தேற்றி வைத்திருக்கிறாயோ, நல்லவன் என்று நினைத்திருக்கிறாயோ, அவனை அப்படியே அந்த துன்ப காலகட்டத்திலும் நல்லவன் என்று வைத்துக்கொள். அவன் துன்ப காலகட்டத்தில் நமக்கு உதவவில்லை என்றால் அவனை தீயவன் என்று வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவனை நீ தீயவன் என்று முடிவு செய்து வைத்திருந்தால் அவன் துன்ப காலத்தில் நமக்கு வந்து உதவினாலும் அவனை தீயவன் என்ற முடிவையே வைத்துக்கொள், அவனை அங்கு நல்லவன் என்று மாற்றி விடாது. ஏனென்றால் அந்த சமயம் அந்த முடிவு எடுப்பதற்கு சரியான தருணம் தருணம் அல்ல அப்படிங்கிற ஒரு அற்புதமான உழவியல் கருத்தை ஐயனுங்க சொல்றார். தேரினும் தேராவிடினும் அழிவின்கண் தேரான் பகான் விடல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி நித்ராலய வழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு. நாள் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.